அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் ஞானம். இந்த அகத்தியர் ஞானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வந்து விந்து நிலையை பற்றி சித்தர்கள் சொல்கிறாங்க. விந்து நிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. ஆனால் அவர் சொல்லக்கூடிய அந்த விந்து நிலை என்ன அப்படின்றத வந்து இந்த பாடல் வாயிலாக நம்ம வந்து என்னன்னு பார்க்கலாம். வாங்க பாடலுக்குள்ள போகலாம். பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விந்து நிலை தனியறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது துருவாய் போகும். அந்தமுள்ள நாதமது துருவாய் போனால் ஆதி அந்தம் நீ குருவாவாய். சந்தேகம் இல்லையடா புலத்தியனே, சகலகலை ஞானமெல்லாம் இதற்கொவ்வாது. முந்தானால் இருவருமே கூடி சேர்ந்த மூலமதை அறியாட்டால் மூலம் பாரே. இந்த பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான விஷயத்தை உள்ளடக்கியது. விந்து நிலை தனியறிந்து விந்தை கண்டால் அப்படின்னா விந்து அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் சேர்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஃபார்ம் அதுதான் விந்துன்றாங்க. அது வந்து பெண்ணுக்கு வந்து சுரோனிதமாகவும் ஆணுக்கு வந்து சுக்லமாகவும் இருக்கிறதா பேசப்படுறது. அதுதான் விந்துன்னு சொல்றாங்க. பட் ஆனால் அந்த விந்தை தாண்டி இது அதுக்கும் மேலே உயர்வான ஒரு நிலை. அதாவது ஒரு விதையை நம்ம விதைக்கிறோம். அந்த விதையை விதைக்கும் போது அந்த விதையை வந்து உற்பத்தியாகி மேலே வந்து பல மடங்காக நம்ம உற்பத்தியாகி கொடுக்கும்போது ஒரு நெல்மணி வந்து 1000 நெல்மணியாக கொடுக்கும்போது அதுக்கு வித்தா இருந்தது எது? அந்த ஒரு நெல்மணி தானே. அப்போ நமக்கு வந்து அந்த ஒரு நெல்மணி போல தான் இந்த விந்துன்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உடலுறவின் போது தூய்க்கக்கூடிய இன்பத்துக்கு வரக்கூடிய அந்த நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா அதுவே வந்து நமக்கு வந்து இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். அதுதான் சிற்றின்பம் சொல்றாங்க. அந்த சிற்றின்பத்தை நம்ம மையப்படுத்தி அதுக்காக பேரின்பத்தை நம்ம அடையணுன்றது தான் அவங்க சொல்லக்கூடிய கருத்து. அப்போ அந்த விந்துன்றது வந்து பார்த்தீங்கன்னா வெட்ட வெளி, நாதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய சவுண்ட். அப்போ விந்து நிலை தனியறிந்து விந்தை கண்டால், விந்து நிறைய இருக்குது, அதில் தனித்துவமான நிலையை வந்து நம்ம அறியணும் அப்படின்னா விந்து நிலை தனியறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது துருவாய் போகும். இந்த விந்துவை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம மனதை வந்து முறைப்படுத்தி அதை லிங்கத்தின் வாயிலாக நம்ம வந்து தரிசிக்கணும் அப்படின்னா அப்போ வந்து விந்து வந்து கட்டுப்படும். அது கட்டுப்படும் அப்படின்னா நம்ம வந்து எப்படி சொல்லலாம், அது தானாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேர் இன்பத்தை தரும். தனியறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது துருவாய் போகும். அந்த முள்ள நாதம் அது துருவாய் போனால் ஆதி அந்தம் நீ குருவாவாய் சொல்றாங்க. குரு அப்படின்னா வழிகாட்டி ஆவா. வழிகாட்டி அப்படின்னா நம்ம வந்த வழி எதுவோ அந்த வழியில போயிட்டு திருப்பி உலகத்துக்கான அந்த வழியை வந்து காட்டக்கூடிய தன்மையை வந்து இந்த விந்து நிலை குருவா நம்மளை மாற்றக்கூடியது. ஆனா அதே விஷயத்தை வந்து சொல்றாங்க. அந்தமுள்ள நாதமது துருவானால் ஆதி அந்தம் குருவாவாய், சந்தேகம் இல்லையடா புலத்தியனே சகலகலை ஞானம் எல்லாம் இதற்கொவ்வாது. ஞானம் அப்படின்னா சகல விதமான ஞானங்கள் இருக்கு, 64 கலைகள் இருக்கு, அதுக்கான எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த விந்து நிலைக்கு ஈடாகாதுன்னு சொல்றாங்க. மற்றதெல்லாம் வந்து நீங்க எவ்வளவுதான் கற்று வச்சிருந்தாலும் அது வந்து நீங்க இதுல வந்து நம்ம கம்பேர் பண்ணிக்க கூடாது. நான் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு ஜோதிட நிபுணர், நான் வந்து ஒரு மிகப்பெரிய மாந்திரீகர், நான் வந்து ஒரு மிகப்பெரிய ரசவாதி, நான் ஒரு மிகப்பெரிய மருத்துவர்னு சொன்னாலும் கூட அதெல்லாம் தாண்டி அதன் அடிப்படையில் வந்து நம்ம இதை பிடிக்க முடியாது. இது வந்து உயர்வான இறைவன் அடையக்கூடிய ஒரு அற்புதமான நிலை, அதுதான் விந்து நிலை. அந்த விந்து நிலை தான் நம்ம குருவாய் மாறக்கூடியது. அந்த முள்ள நாதம் அது துருவாய் போனால் ஆதி அந்தம் நீ குருவாவாய். அதாவது அந்த குருவான பிறகு பார்த்தீங்கன்னா முந்தா நாள் இருவருமே கூடி சேர்ந்த மூலம் அதை அறியாட்டால் மூலம் பாரே. முந்தா நாள் இருவருமே கூடி சார்ந்த, அந்த கூடி சேரும் போது உனக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய உடலுறவுல ஏற்பட்ட அந்த இன்ப துய்ப்பு வந்து எதை அடிப்படையாக கொண்டு நடந்தது அப்படின்னா அந்த விந்து நிலையை அடிப்படையாக கொண்டு நடந்தது. ஆனால் அது மொத்தமாக நடக்கல, அது ஒரு சிறு இன்பமாக தான் நடந்தது. சிற்றின்பம் சொல்றாங்க, பேரின்பம் இல்லை, சிற்றின்பம். அது பேரின்பம்ன்றது வந்து விந்து நிலையை தனியாக அறிஞ்சிக்கிட்டு அதுக்கான பயிற்சி முறைகளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது பேரின்பம். அது அறியாமல் இருந்தால் தனிப்பட்ட மனிதனுக்கு, சாமானிய மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நாள் இருவருமே கூடி சேர்ந்த மூலம் அதை அறியாட்டால், அந்த மூலத்தை நீ அறியும் போது அது எதனால் நடந்தால் அந்த வாசி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் அது அறிஞ்சது நடந்தது. வாசி யோகம் சொல்லக்கூடிய அந்த முறை இருக்கு இல்லையா, அதில் நடக்கக்கூடியது பேரின்பம், இது சிற்றின்பம். யோகி, ரோகி, போகி சொல்லுவாங்க. இந்த யோகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரின்பம். அது எப்படி சொல்லலாம்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு பெண்ணோட ஒரு ஆண் கூடும்போது கிடைக்கக்கூடிய இன்பத்தை ஒரு யோகிக்கு அதே மாதிரி 1 கோடி மடங்கு கூடிக்கிட்டா எந்த அளவுக்கு அந்த இன்பம் கிடைக்குமோ அதுதான் யோகியோட நிலைமை சொல்றாங்க. அதான் ஒரு பேர் யோக நிலையில் இருக்கக்கூடிய யோகி. போகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ சேரும்போது கிடைக்கக்கூடிய இன்பம் மட்டுமே போகி. ஆனால் இது ரெண்டுமே இல்லாமல் யோகத்துக்கும் வர முடியாமல் போகத்துக்கும் வர முடியாமல் இருக்கக்கூடிய ரோகி. அவனுக்கு உடல் உபாதைகள், உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளே சரியா இருக்குமே கண்டி அவனால சிற்றின்பத்தையும் அனுபவிக்க முடியாது, பேரின்பத்தையும் அனுபவிக்க முடியாது. அப்போ இந்த சிற்றின்பத்தை காட்டி பேரின்பத்தை காட்டுறாங்க சித்தர்கள் நமக்கு இந்த பாடல் வாயிலா. அப்போ இந்த பாடல்ல வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்த வேண்டியது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய மனதை, விந்து, விந்துனா பிந்து, மனதை கட்டுப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கா நீங்க பேரின்பத்தை அடையலாம். மனதை கட்டுப்படுத்துன்ற பேர்ல அதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அடக்கி ஒடுக்கி அதை வந்து நஷ்டப்படுத்தக்கூடாது. எப்பவுமே வந்து ஒரு ஆரோக்கியமான குழந்தை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்குமே காண்டி, அனிமிக்காக இருக்கிற குழந்தை என்றைக்குமே வந்து அனிமிக்காக இருக்கும்போது அது அடங்கிடுச்சுன்றது இல்லை, அது நோய்வாய்ப்பட்டிருக்கு, அடங்கியிருக்கு. ஆரோக்கியமாக இருக்க குழந்தை துருதுருன்னு இருக்குது, அவ்வளோதான் விஷயம். அப்போ இந்த விஷயத்தில் யோக சாதனையில் துருதுருப்பாக இருக்கணும். அதுக்காக வந்து சில விஷயத்தை வந்து நம்ம கட்டுப்படுத்தி இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை வந்து வீணடிச்சிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த விந்து வந்து நம்ம முறையாக வந்து வளர்க்கணும் அப்படின்னா அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உயிரெழுத்து உயிரை வாங்கின்ற மாதிரி இது முறையாக வாசி யோகத்தை வந்து நீங்கள் பயின்றுட்டீங்க அப்படின்னா அந்த வாசி யோகத்தில் கிடைக்கக்கூடிய விஷயந்தான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டு போகும். இந்த பிறவா நிலையை கொண்டு போவோம், இந்த பிறவின் ரகசியத்தை கொண்டு வரும். அதே மாதிரி இந்த வாழ்வியல் இருக்கக்கூடிய எல்லா சூட்சமத்தையும் பொடி பொடியாக வந்து கொடுக்கும், எல்லாமே கிடைக்கும். அதுதான் அதில் இருக்கிற விஷயம். அதுக்கு காலங்கள் தேவை, பொறுமை தேவை, நல்ல குருவினுடைய தொடர்பு இருக்கணும். கட்டாயம் வந்து குருவோட தொடர்பு இல்லைன்னா கட்டாயம் கிடைக்காது. இதை நம்ம மாற்றிட்டே போனாலும் இல்லை சொல்லிக் கொடுக்குற தவறாக சொல்லி கொடுத்தாலோ செய்கிறது தவறாக செஞ்சாலோ கண்டிப்பாக முடியாது. குருவும் குருவும் சேர்ந்து குருடாட்டம் ஆடி குருவும் குருவும் சேர்ந்து குழியில் விழுந்தது, அவ்வளோதான். தவறான குரு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அவருக்கு வழிகாட்ட மாட்டார், அவ்வளோதான். எந்த குருவுமே உங்களுக்கு வந்து வழிகாட்டணும் அப்படின்னா அது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குரு தான். அந்த குருன்றது வேற ஒண்ணுமே இல்லை, உங்க கண். அந்த கண்ணு வந்து ஞானக்கண். அந்த ஞானக்கண் தான் வந்து உங்களுக்கு வழிகாட்டும். எந்த குரு விசேஷம்னு கேட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குரு. அந்த குரு வந்து ஒரு நல்ல குரு வந்து அடையாளப்படுத்துவார், இதுதான் அது, அதை பிடி, அது உன்னை ஆளாக்கும் சொல்லுவார். படிப்பினை வந்து பார்த்தீங்கன்னா குரு சொல்லி கொடுப்பார். படித்தா மட்டும்தான் அந்த குழந்தை வந்து அதனுடைய உச்சத்தை அடைய முடியும். குருவே எல்லாம் காரணம் சொல்லிட்டு நம்ம குருவை பிடிச்சிட்டு இருந்தோம்னா அவர் காரிய குரு, காரண குரு, மகா காரண குரு, சத்குரு, இதெல்லாம் வந்து உள்ள நமக்கு நடக்கக்கூடிய அதி அற்புதமான விஷயம். அப்போ அந்த விந்து நிலையை வந்து தனியாக அறிஞ்சிக்காங்க. அதை தான் நமக்கு தேவை. அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாத கற்பனைக்குள்ளே போகணும். விந்து விட்டவன் நொந்து கெட்டான்லாம் வந்து மக்கள் வந்து நிறைய சீரழிகிறாங்க. ஒரு மனிதனுக்கு இயற்கையாக வந்து இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை தான். அதை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது, அளவுக்கு கம்மியாக இருக்குது, அளவே இல்லைன்றதான் மருத்துவம். பாதபித்த சிலோத்தமம். அப்போது அந்த மாதிரி உடலில் வந்து அளவுக்கு அதிகமாக இருந்தால் அதை அளவாக வச்சுக்கோங்க. அளவே இல்லைன்னா அது அளவு அதிகமாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு உடம்புக்கு எல்லாத்தையுமே வந்து மாற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் தான் வாசி யோகம். இந்த வாசி யோகத்தை வந்து முறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணினா எல்லாமே சரியாயிடும். அதாவது ஒரு மனிதர்களை வந்து நம்ம சீரமைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு லா அண்ட் ஆர்டர் வேணும். அப்போ அவங்க வந்து அதை சார்ஜ் எடுக்கும்போது கட்டாயமாக ஒழுங்காகும். கலைஞர் இருக்கிற ஒரு கூட்டம் ஒழுங்குக்கு வரும். ஒரு ஆடு மேய்க்க போனால் ஒரு ஆடு மேய்ப்பர் வந்து பார்த்தீங்கன்னா கையில் குச்சி வச்சு என்ன பண்ணுறாரு, அதை ஒழுங்குபடுத்துறாரு. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயமும் ஒழுங்குபடுத்தினா கட்டாயம் அதனுடைய அழகு பிரகாசத்தை நம்ம பார்க்க முடியும், நன்மையை அடைய முடியும். இப்போ மூச்சு ஆகப்பட்டதை நீங்கள் ஒழுங்குபடுத்த ஆரம்பிச்சீங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு அது வந்து நல்ல மாற்றத்தை உருவாக்கி தரும், நல்ல ஏற்றத்தை உருவாக்கி தரும். நிறைய பேர் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்க, இந்த விஷயத்தில் செய்யறதுனால உலக கோடீஸ்வரர் லிஸ்ட்டில் நம்ம வந்துருமான்னு.
இறைவனுக்கு பேரே கோடி ஈஸ்வரன் தான். அதாவது நம்ம இறைவன் இருக்கார் இல்லையா, சிவபெருமான், அவருக்கு என்ன பேரு? ஈஸ்வரன், கோடி ஈஸ்வரன். அவரை தாண்டி வேற யாருமே இல்லைன்றது தான் உண்மை. இது தற்காலிக ரோல் ஆஃப் மாடல், அவ்வளவுதான். ஒருத்தர் இருப்பார், ஒருத்தர் இருக்க மாட்டார். ஆனால் கல்லா இருந்தாலும் செம்பா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் அது சிலை. மனிதர் வாழ்க்கையில வந்து நீங்க வாழ்வை வந்து அர்த்தமா, அதாவது இறைவனோட சேர்க்கணும், இறைவனோட தொடங்கணும், இறைவன் தான் உங்களுக்கு எல்லாமே நடத்தணும். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.